ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த சனிக்கிழமை காலையிலே நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக. மனரம்யமாய், தைரியமாய், உற்சாகமாய் ஆண்டவருக்கு பிரியமாயிருக்க வல்லமையுள்ள தேவன் உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. 48ஆம் சங்கீதத்தினுடைய ஆரம்பத்தில் சொல்லியிருக்கிறது, கர்த்தர் பெரியவர், அவர் நமது தேவனுடைய நகரத்திலும் தமது பரிசுத்த பர்வதத்திலும் மிகவும் துதிக்கப்படத்தக்கவர். கர்த்தர் பெரியவர், நமது தேவனுடைய நகரத்திலும் தமது பரிசுத்த பர்வதத்திலும் மிகவும் துதிக்கப்படத்தக்கவர். ஏனென்று கேட்டால் அவர் பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். கீழே உள்ள வசனங்களை வாசித்து பார்த்தால் ஜனங்களுக்கு, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவனாகிய கர்த்தர் என்னென்னவெல்லாம் செய்தார் என்று சொல்லியிருக்கிறது. உதாரணமா, இதோ ராஜாக்கள் கூடிக்கொண்டு ஏகமாய் கடந்து வந்தார்கள், அதை கண்டு பிரமித்து கலங்கினார்கள், பிரசவ வேதனைப்படுகிற ஸ்திரீகளைப் போல நடுங்கி வேதனைப்பட்டார்கள். ஆனால் நீரோ, Praise the Lord, நாம் கேள்விப்பட்டபடியே தேவனுடைய நகரமாகிய சேனைகளின் கர்த்தரின் நகரத்திலே கண்டோம். தேவன் அதை என்றென்றைக்கும் ஸ்திரப்படுத்துவார். அவர் செய்த நியாய தீர்ப்புகளை கண்களால் பார்த்த இஸ்ரவேல் ஜனம், அவர்கள் கண்களால் கண்ட அற்புத அடையாளங்கள், தேவ ஜனங்கள் துதிக்க, ஜெபிக்க, ஆராதிக்க விடமாட்டேன் என்று சொல்லி பார்வோன் ராஜா சொன்னபோது அவர்கள் மேல் வந்த வாதைகள், அந்த ஜனங்களாகிய பார்வோனின் ஜனங்களுக்கும் எகிப்தின் ஜனங்களுக்கும் அதே தேசத்திலே குடியிருந்ததானே இஸ்ரவேல் ஜனங்கள் வாசம் பண்ணின இடத்திற்கும் பெரிய வித்தியாசம் இருந்தது. எகிப்தியர்கள் இருந்த இடமெல்லாம் இருள் சூழ்ந்தது, தேவ ஜனங்கள் இருந்த இடமெல்லாம் வெளிச்சமா இருந்தது. பார்வோனின் ஜனங்களுடைய தண்ணீரெல்லாம் ரத்தமாய் மாறிற்று. தேவ ஜனங்களுடைய தண்ணீர் தொட்டிகள் இனிமையான மதுரமான தண்ணீரால் நிறைந்திருந்தது. பார்வோனுடைய ஜனங்கள் எல்லாம் தலையெல்லாம் பேன், தேவ ஜனங்களுடைய தலையெல்லாம் சுத்தமா இருந்தது. பார்வோனுடைய வீட்டில் மா பிசைற தொட்டி வரைக்கும் தவளை. இவ்விதமாய் 10 வாதைகளினால் அவர்களை சிக்ஷித்து அதற்கு பிற்பாடு அதே பார்வோன் மோசேயின் தேவனாகிய கர்த்தர் தான் தேவன் என்று சொல்லி அறிக்கையிட வைத்தார். அப்படி அவர்களை நடத்தி வந்ததான காரியத்தை சொல்லி அது மனசுல சொல்றார். இதெல்லாம் ஞாபகத்தில் வச்சுக்கணும். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில செய்த எல்லா நன்மைகளையும் அதிசய ஆச்சரியமான காரியங்களையும் மனசுல வச்சுக்கிடணும். எதற்காக என்று கேட்டால் பின்வரும் சந்ததிக்கு நீங்கள் விவரிப்பதற்காக அந்த அற்புதங்களை சுற்றி சுற்றி வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நடந்த அற்புதங்களை சுற்றி சுற்றி வாருங்கள். பின்வரும் சந்ததிக்கு அதை சொல்லணும். கர்த்தர் எனக்கு இதை செய்தார் சொல்லிட்டு சொல்லணும் அவங்களுக்கு. இந்த தேவன், இந்த தேவன் இப்படி அற்புத அடையாளங்களை எதிரிகளுக்கு முன்பாக செய்து நம்மை விடுவித்து வழி நடத்தி பாதுகாக்கிற அந்த தேவன், இந்த தேவன் என்றென்றைக்கும் நம்முடைய தேவன், என்றென்றைக்கும், for all the time to come, என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களில் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் அவர் நம்மை நடத்துவார். மரணம் வரைக்கும் தான் அவர் நம்ம நடத்தும் இந்த உலகத்துல. அதுக்கு பிறகு நாம் அவரோடு கூட இருப்போம். ஆனால் இங்கே இருக்கும்போது மரண பரியந்தம் அவர் நம்மை நடத்துவார். வார்த்தைகளினாலே தைரியப்படுங்கள். பின்வரும் சந்ததிக்கு அதை சொல்லுங்கள்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்த பிதாவே, வசனத்தின்படி எங்களை வழி நடத்தி ஆசீர்வதி, மரண பரியந்தம் எங்களை நடத்துகிற எங்களுடைய தேவன் உரிமை பாராட்ட உதவி செய்தீரே, உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம். எங்களை நற்கந்தங்களாக்கி வைத்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த தேவன், நான் ஆராதிக்கிற தேவன், என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் என்னுடைய தேவன், நம்முடைய தேவன், மரண பரியந்தம். God bless you abundantly again and again and again and again.